நல்லா மரியாதையோட இருக்கணும், உலகத்துல நான் வாழ்ந்துட்டு போகணும்னு உலகத்தை மட்டும் எவன் இலக்காக நோக்கமாக கொண்டு முயற்சி செய்வானோ அவனுக்கு இருப்பிடம் நரகம் தாங்கிறான் இறைவன். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகின்றான், ஒமன் கான யுரீதுல் ஆஜிலா, யார் இவ்வுலக வாழ்க்கையை விரும்புவார்களோ, இந்த உலக வாழ்க்கையே நாட்டம் கொண்டு நோக்கம் கொண்டிருப்பார்களோ, அஜ்ஜல் நாஹு ஃபீஹா மா நஷாஉ, நாம் அவர்களுக்கு அவர்கள் நாடியவற்றையே கொடுத்து விடுவோம். உலகம் உலகம் தானே நினைச்ச, அதை நோக்கி தானப்பா ஓடுன, உலகம் மட்டும் போதும்னு இருந்தில்ல, உனக்கு அது கிடைத்து விடும், அதை நாம் விரைந்து உலகத்தில் அவர்களுக்கு நாம் கொடுப்போம். ஜஅல்லாஹு ஜஹன்னம யஸ்லாஹா மதுமூமன் மதுஹூரா. பிறகு அவனுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? உலகத்தை இலக்காக கொண்டு செயல்பட்டவனுக்கு இவ்வுலகத்தில் அவனுக்கான முயற்சிகள் அனைத்தும் இவ்வுலகத்தில் கொடுக்கப்படும். பிறகு நாளை மறுமையில் அவன் பழிக்கப்பட்டவனாக விரட்டப்பட்டவனாக நரகத்தில் தள்ளப்படுவான் என்று அல்லாஹ் கடுமையான எச்சரிக்கையை கொடுக்கிறான். ஏன்? நம்ம நோக்கம் இந்த உலகம் இல்லையே, நம்ம நோக்கம் அல்லாஹ் வணங்குறது தானே, அதன் மூலம் நன்மையை பெறுறது தானே, அதன் மூலம் சுவனத்தை அடைவது தானே. அதை ஒருத்தவன் மறந்துட்டு இல்லை இல்லை உலகம்தான் முக்கியம், உலகம்தான் முக்கியம், உலகம்தான் முக்கியம்னு உலகம் உலகம்னு ஓடினான்னா உன் முடிவு இப்படி தாண்டா இருக்கும்னு அல்லாஹ் நமக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுப்பதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் யார் மறுமையை இலக்காக கொண்டு மறுமைக்கான நன்மையை நோக்கமாக கொண்டு முயற்சி செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நற்செய்தி சொல்கின்றான். ஒமன் கான அராதல் ஆஹிரா, யார் மறுமையை நோக்கமாக கொண்டு மறுமையை இலக்காக கொண்டு வஸஆலா சஅயஹா, அதற்காகவே அவர் முயற்சி செய்வாரோ, வஹுவ முஃமின், அவரோ முழுமையான சரியான இறை நம்பிக்கையோடு இருந்து முயற்சி செய்வாரோ. அதான் ரொம்ப முக்கியம். அல்லாஹ்வுக்கு இணை வச்சுக்கிட்டு செய்யற முயற்சி பலன் இல்லை. எந்த விதத்திலும் கடுகளவும் செயலிலும் நம்பிக்கையிலும் கடுகளவும் ஷிர்கின் சாயல் கூட இருந்து விடாத நிலையில் ஒருவர் இறைவனை சரியாக நம்பிக்கை கொண்டு யார் அந்த மறுமைக்காக முயற்சி செய்வாரோ ஃபஉலாயிக கான சஅயுஹும் மஷ்கூரா, அந்த முயற்சிக்கு அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்தப்படும். மறுமையை இலக்காக கொண்டு நீ முயற்சி செஞ்சில்ல, உன் நம்பிக்கையில எந்த விதத்திலும் எனக்கான இணையை நீ கற்பிக்காமல் இருந்தில்ல, அதற்கான பலன் இந்தா என்று அல்லாஹ் அதற்கான நன்றி பிரதிபலன்களை மறுமையில் அள்ளித் தருவதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். யார் யார் எந்த நோக்கத்திற்காக முயற்சி செய்தார்களோ அந்த அத்தனை முயற்சியையும் அந்த மனிதன் மறுமையில் காண்பான்.